அப்போ வந்து ஒரு திமிர்த்தனமாக ஒரு பதில் சொல்கிறாரு. அதனால் பேருந்து நிலைய பஸ் முன்னாடியே நான் நின்னேன். இப்போ வந்து எனக்கு டிக்கெட்டு வந்து 8 ரூபா டிக்கெட்டாமா, அந்த 8 ரூபா டிக்கெட்டை மாற்றிட்டு எனக்கு 2 ரூபா வந்து சில்லறை எனக்கு கொடுத்துருக்காரு. இந்த பஸ்ஸில் மட்டும் கிடையாது, தனியார் பஸ்ஸில் எல்லா பஸ்ஸுலையும் இதே தான் நடந்துகிட்டு இருக்குது. இன்றைக்கி நான் கேட்டிருக்கிறேன், பொதுமக்கள் வந்து ஒரு 2 ரூபான்றது எல்லாம் அலட்சியமாக இருக்கிறாங்க. அது எல்லாரும் கேட்டாங்கன்னா இல்லை, சில விஷயங்கள் நம்ம கண்ணு முன்னாடி நம்ம சில தட்டி கேட்ட மாதிரியும் இருக்குது.
மொத்தமாக லட்சங்களில் கொள்ளை அடித்தால் மட்டுமே அது மோசடியாக வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. ஆனால் இரண்டு, இரண்டு ரூபாயாக பல ஆயிரம் பேரிடம் வருட கணக்கில் கொள்ளையடிக்கும் தனியார் பேருந்தின் மோசடியை வழக்கறிஞர் ஒருவர் தனியாக தட்டிக் கேட்டது மக்களிடையே வரவேற்பு பெற்றுள்ளது. கோவை காந்திபுரம் பேருந்து நிலையத்திலிருந்து ரயில் நிலையம் சந்திப்பு செல்வதற்காக வழக்கறிஞர் சண்முகசுந்தரம் தனியார் பேருந்து ஒன்றில் பயணித்துள்ளார். பயண தூரத்திற்கு 8 ரூபாய் கட்டணமாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ள நிலையில், அந்த தனியார் பேருந்தின் நடத்துனர் அவரிடம் 10 ரூபாய் டிக்கெட் கொடுத்து பணம் பெற்றுள்ளார். இது குறித்து நடத்துனரிடம் கேட்டபோது, அநாகரிகமாக வார்த்தைகளாலும் திமிராக பேசியுள்ளார். இதனால் கோபம் கொண்ட வழக்கறிஞர் சண்முகசுந்தரம் ரயில் நிலைய சந்திப்பு முன்பாக இறங்கி, பேருந்தின் முன்பாக அமர்ந்து தனி ஒரு நபராக மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டார். ஒன்று சேர்ந்த தனியார் பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்களும் அவரை மிரட்ட ஆரம்பித்தனர். எதற்கும் அசராமல் அவர் தொடர்ச்சியாக போராட்டத்தை கையில் எடுத்தபோது காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்தனர். தன்னிடம் கூடுதலாக பெறப்பட்ட 2 ரூபாயை தவறு என சுட்டிக்காட்டிய அவர், அதை பெற்றுத் தருமாறு கேட்டுக் கொண்டார். காவல்துறையின் தலையீடு காரணமாக வேறு வழியில்லாமல் நடத்துனர் 8 ரூபாய்க்கான டிக்கெட்டை கொடுத்து 2 ரூபாய் சில்லறையும் திருப்பிக் கொடுத்தார். இதனை பார்த்த பொதுமக்கள் வழக்கறிஞர் சண்முகசுந்தரத்தை கை கொடுத்து பாராட்டினர். 2 ரூபாய்தான் திருடுகிறார்கள் என நினைக்காமல் பொதுமக்கள் ஒவ்வொருவரும் அவர்களது உரிமையை கேட்க வேண்டும் என அவர் தெரிவித்தார். நாளொன்றுக்கு ஒரு நபரிடம் 2 ரூபாய் என கட்டணம் கொள்ளையடிக்கப்பட்டால் ஒரு மாதத்திற்கு கணக்கெடுத்தால் பல லட்சங்களை தாண்டும். எனவே வழக்கு பதிவு செய்யும்படி காவல்துறையிடம் அவர் கேட்டுக் கொண்டார். இதனைத் தொடர்ந்து தனியார் பேருந்து அங்கிருந்து அனுப்பி வைக்கப்பட்டது. அதில் பயணம் செய்த பயணிகள் பலரும் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர்.
என் பேர் சண்முகநாதன். இங்கே கோவை மாவட்ட நீதிமன்றத்தில் ஜூனியர் வழக்கறிஞராக பணியாற்றிட்டு நான் வரேன். ஆனால் வழக்கமாக பஸ்ஸில் வர்றதா பழக்கம். காந்திபுரத்துலேருந்து ரயில் நிலையத்துக்கு வந்து நான் டிக்கெட் எடுத்தேன். நான் டிக்கெட்டு வந்து 10 ரூபா கொடுத்தாரு. இந்த நான் ரெகுலராக வர்றதுனால ஒவ்வொரு நாள் கவர்மெண்ட் பஸ்ஸில் வருவாங்க, ஒவ்வொரு நாள் ப்ரைவேட் பஸ்லேயும் வருவாங்க. அதில் வந்து 6 ரூபா தான் வாங்குறேன், இதில் வந்து 10 ரூபா வாங்குறேன். ஏன் 10 ரூபான்னு கேட்டதுக்கு, இல்லை 10 ரூபா தான் கொடுக்க சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு வந்து கொஞ்சம் அடாவடி தடமாக பேசுனாங்க. நான் வந்து ஒரு முறையான ஒரு பதில் வந்து எனக்கு அவர் கொடுக்க கிடையாது. நான் சரி என்னோட பேருந்து நிறுத்தத்தினால இறங்கிட்டு வந்து நான் அவர்கிட்ட நான் கேட்குறேன். அப்போ வந்து ஒரு திமிர்த்தனமாக ஒரு பதில் சொல்கிறாரு. அதனால் பேருந்து நிலைய பஸ் முன்னாடியே நான் நின்னேன். இப்போ வந்து எனக்கு டிக்கெட்டு வந்து 8 ரூபா டிக்கெட்டாமா, அந்த 8 ரூபா டிக்கெட்டை மாற்றிட்டு எனக்கு 2 ரூபா வந்து சில்லறை எனக்கு கொடுத்துருக்காரு. இந்த பஸ்ஸில் மட்டும் கிடையாது, தனியார் பஸ்ஸில் எல்லா பஸ்ஸுலையும் இதே தான் நடந்துகிட்டு இருக்குது.
இன்னைக்கு நான் கேட்டிருக்கிறேன், பொதுமக்கள் வந்து ஒரு 2 ரூபான்றது எல்லாம் அலட்சியமாக இருக்கிறாங்க. அது எல்லாரும் கேட்டாங்கன்னா, இல்ல சில விஷயங்கள் நம்ம கண்ணு முன்னாடி நம்ம சில தட்டி கேட்ட மாதிரியும் இருக்குது.
முதல்ல எவ்வளோ டிக்கெட் கொடுத்துருந்தாங்க?
முதல்ல 10 ரூபா டிக்கெட்டு கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து நான் கேட்டதுக்கப்புறம் ஸ்டேஜ் 8 ரூபா அப்படின்னு சொல்லி இது கொடுத்துருக்காங்க.